வாராகி என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவு முன்னேற வேண்டும், எந்த அளவு வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று உனக்கு தெரியும். ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய சிக்கல்களை நீ பார்த்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அழகாக வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி போராடி வந்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் நீ பார்த்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலையும் சரிதான் போராடி கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் போராட்டம் என்பது கிடையாது. வெற்றி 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 மட்டும்தான் இனிமேல் உன் வாழ்க்கையில். 4 பேர் உன்னை பார்த்து, ஏன் இவள் இப்படியே இருக்கிறாள், இவளுக்கு எந்த ஒரு வேலை இல்லையா, வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டாளா, குடும்பத்தின் நிலைமை என்ன என்பதை பார்க்க மாட்டாளா என்று உன்னை எப்பொழுதும் குறை சொல்லிக் கொண்டு இருந்தவர்கள் உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து வியக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய அழகான கண்மணியே, காலம் முழுவதும் உனக்கு கஷ்டத்தை தருவேன் என்று நீ எப்படி நினைத்தாய்? ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு எந்த அளவு கஷ்டத்தை தருவாள்? கஷ்டத்தை தரவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ போராடி கொண்டு இருந்தாய். அப்பொழுது நான் ஏன் அமைதியாக இருந்தேன் என்றால், உன்னால் முடியும், உன்னால் எல்லாவற்றையும் தாண்டி உன்னால் அடுத்தடுத்த கட்டத்திற்கு மேலே வர முடியும். நான் எடுத்த உடனேயே உன்னை காப்பாற்றி விட்டேன். ஆனால் உன்னுடைய தைரியத்தை நீ மறப்பாய், உன் தன்னம்பிக்கையை மறப்பாய், உன்னுடைய வேகத்தை மறப்பாய். எந்த ஆபத்து வந்தாலும் வாராகி காப்பாற்றுவாள், வாராகி காப்பாற்றுவாள் என்று உன்னுடைய தைரியத்தையே நீ மறக்கும் அளவுக்கு ஆளாகி விடுவாய். அதனால் தான் நீ கஷ்டப்படும் பொழுது உனக்கு பாதுகாப்பாக நின்றேனே தவிர உதவி செய்யாமல் நான் இருந்தேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லதுதானே செய்திருக்கிறேன். இப்பொழுதுதானே உன்னை நீ யார் என்று புரிந்து கொண்டாய். எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தது, ஆனால் அந்த கஷ்டத்தில் தானே நீ யார், நீ என்ன விஷயத்தை செய்கிறாய், யார் உனக்கு துரோகத்தை செய்தார்கள், யார் உன்னை காப்பாற்றினார்கள், எல்லா விஷயத்தையும் நீ புரிந்து கொண்டாய். உன்னை நான் புரிய வைத்தேன் தானே, அதனால் உன்னை புரிய வைத்தேன். உன்னுடைய இந்த கெட்ட நேரமானது உன்னை வாட்டி வதைக்கிறது. இந்த நேரத்தில் உனக்கு அனைவரும் யார் என்று நான் புரிய வைத்தேன். உன்னுடைய வாழ்க்கையின் நிலைமை என்னவென்று உனக்கு தெரிய வைத்தேன். புரிகிறதா? இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்துமே செல்வ செழிப்புகளும் சரிதான், எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும், எல்லாம் பிரகாசமாக இருக்கும். இந்த இருள் போல உன் வாழ்க்கை இருண்டு இருக்காது. நாளை விடிய போகும் அந்த விடியலானது பிரகாசத்தை பார்ப்பாய், மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை பார்ப்பாய். காலம் முழுவதும் மிக மிக பெரிய ஒரு வெளிச்சத்தை பார்க்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான விஷயம் நாளை நடக்கப் போகிறது. உன் தொழிலிலும் முன்னேற்றம் வரும், உன் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் வரும். யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தினார்களோ அவர்கள் அனைவருமே வருத்தப்படும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வருவாய். உன்னை எல்லாரும் சேர்ந்து அமுத்தி கீழே தள்ளிவிடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அப்படியே மாறாக நீ அவர்களையெல்லாம் போட்டு மிதித்து மேலே வரத்தான் போகிறாய். இப்பொழுது நீ நினைக்கிறாய், எல்லா விஷயத்திலையும் நாம் ஏன் இவ்வளவு குறைவாக இருக்கிறோம் என்று. நீ எந்த விஷயத்திலையும் குறைவாக இல்லை. எல்லா விஷயத்திலையும் நீ தெளிவாகத்தான் இருக்கிறாய். எல்லா விஷயத்தையும் நீ சரியாகத்தான் செய்கிறாய். சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை கொண்டு வருவேன். இந்த வாராகி இருக்கும் பொழுது உனக்கு யாருடைய தயவு வேண்டும்? மனிதர்களானவர்கள் இன்று இருப்பார்கள், நாளை போவார்கள். ஆனால் தெய்வங்களானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் உனக்கு துணையாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்து உனக்கு நன்மைகளை மட்டுமே உருவாக்கும். அதனால் தெய்வத்தை நீ வணங்கும் தெய்வத்தை நம்பு. மனிதர்களை நம்பி ஏமாந்து போவதை விட நீ எந்த அளவு தெய்வத்தை நீ நம்புகிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டே இருக்கலாம். செம்மையான வாழ்க்கை, அதாவது சொல்லவே முடியாத அளவுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். அழகான ஒரு எதிர்காலத்தை பார்த்து வியக்கத்தான் போகிறாய். இதில் எந்த மாற்றமும் அல்ல. நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கும் வழியை பாரு. அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டு, தேவையே இல்லாமல் யார் யாரோ சொன்ன விஷயத்தை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இரவு நேரத்தில் தூங்காமல் உடம்பை கெடுத்துக் கொள்ளாதே என்னுடைய அழகான கண்மணியே. போராட்டங்களானது வாழ்க்கை முழுவதும் நிறைந்து இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஒரு காலகட்டம்தான். அதற்கு பிறகு சந்தோஷமான விஷயம் வரும். எப்பொழுதுமே போராட்டங்களோடு இருக்காது வாழ்க்கை. சில நேரங்கள் உன் கர்மவினை உன்னை அதிகமாக பாதிக்கிறது தான். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், இது எல்லாமே மாறும். உன்னுடைய நிலைமையானது நிச்சயமாக உயரும். பெரிய பெரிய ஆட்களோடு உனக்கு பழக்கங்கள், அதாவது பெரிய பெரிய ஆட்களோடு உனக்கு நிச்சயமாகவே அதிகமான நல்ல பழக்கங்களும் அதனால் தொழிலில் முன்னேற்றங்களும் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எல்லாரும் உன்னை பார்த்து வியந்து வியந்து பார்க்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு திருப்பங்களானது கிடைக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு பெரிய பெரிய நபர்களோடெல்லாம் நீ பழக்கம் வைத்திருக்கிறாயா? உன்னை என்னவோ நினைத்தேன், இவ்வளவு பெரிய ஆளாக முன்னேறிவிட்டாயே என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது. யார் யாரிடமோ போய் உன் ஜாதகத்தை எல்லாம் காட்டுகிறாய். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தையும் நம்புகிறாய். நம்பு, அதெல்லாம் நான் ஒன்றுமே சொல்லவில்லை. ஆனால் இந்த தெய்வமாகிய நான் உன்னுடைய ஜாதகத்தையே எழுதிய இந்த தெய்வம் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் நம்புவதும் நம்பாததும் உன்னுடைய இஷ்டம். இந்த வாக்கில் இருப்பதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது.
ஆனால் நம்பினால் நம்பு, நம்பவில்லை என்றால் உன்னுடைய இஷ்டம். நான் உன்னை நம்பு என்று உன்னை எப்பொழுதும் உன்னை எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு திணிக்கவில்லை. நான் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி சொல்கிறேன். உன்னுடைய எதிர்காலம் உனக்கு இப்படித்தான் இருக்கும். உன் ஜாதகத்தையே எழுதியவள் நான் தான். இந்த ஜாதகத்தை விட உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை நான் சொல்லிவிட்டேன். புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது. தேவையே இல்லாமல் எதையும் கண்டு அஞ்சாதே. வாழ்வில் நான் இருக்கிறேன். உன்னுடைய தலையெழுத்தை எழுதிய இந்த வாராகி நிச்சயமாக உன் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றுவேன். நம்பு, என்னை நீ நம்பு. உன் வாழ்க்கையில் நன்றாகத்தான் இருக்கும். எந்த ஒரு தைரியத்தில் எல்லோரும் சொன்னார்கள், வாராகியுடைய சிலையை வைக்காதே, வாராகியுடைய படத்தை வைக்காதே, வாராகியை வீட்டில் வைக்கக்கூடாது என்று சொன்னவர்கள் மத்தியில் கம்பீரமாக என்னுடைய சிலையையும் என்னுடைய படத்தையும் நீ வீட்டில் வைத்தாய் அல்லவா? நீ உன் எவ்வளவு தைரியத்தோடு என்னை வாராகி காப்பாற்றுவார். எந்த தெய்வம் யாரை கெடுத்தது, எந்த தெய்வம் யாருடைய வாழ்க்கையை வீணாக்கியது என்று தைரியத்தோடு உன்னுடைய பூஜை அறையில் என்னை வைத்திருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக அதே தைரியம் உன்னோடு இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லது செய்வேன். யாருடைய வாழ்க்கையையும் நான் கெடுப்பது கிடையாது. ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையையும் நான் முன்னேற்றும் பாதைக்குத்தான் கொண்டு வருகிறேன். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சகல ஐஸ்வர்யங்களையும் நீ பெற்று உன்னுடைய இன்பத்தை நீ சீக்கிரமாகவே என்னிடமிருந்து வாங்கிக் கொள்வாய். இன்பத்தை தருகிறேன், தாராளமாக துன்பத்தை குப்பையில் தூக்கி போடு. இன்பமானது நிலைத்திருக்கட்டும், சந்தோஷமானது உன்னுடைய வாழ்க்கையில் பெருகட்டும். இந்த வாராகியுடைய அனைத்து கருணை பார்வையும் உன்னோடு இருக்கட்டும். நம்புங்கள், அனைத்தும் நல்லதேதான் நடக்கும். எப்பொழுதும் இந்த வாராகி ஆகிய நான் உங்களை எல்லா இடத்திலும் தூக்கி நிறுத்துவேன். நானே உனக்கு துணை, நானே உனக்கு பாதுகாப்பு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.